Holy one! மைக் கே ப்ளவுஸ் ப்ரோ மைக் இந்த ஓஸ் லாங் அப்ளிங் ஓஸ் ஓகே டவுன் டவுன் அப்போ அப்போ அப்பன் அப்பன் அப்போன்னு தெரியாதாக்கேன் நீ தான் மை ஜெட்டு ஓனராடா போடா அதே மாதிரி இதே மாதிரி டவுன் லாங் அஃபு பாப்பா இது பரிசில வரும் போய் எழுது குறை குறை சார் போய் சார் போய் ஏ கண்டங்கருவி சிறிய கூடாது சீரிஸ் அது ஜோக் இல்லது சாமி ஓகே ப்ரோ ஏ இருதல முனி ஏ தன்னிச்சார தே நீ எஞ்சி போங்க தண்ணே இல்லயா பா ரெண்டுல பாம்பு தல கால் இல்லையான்னு சொன்னேன் பாரு வந்தான்டா பெருக்கு மறந்து மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு எம் படிவா ஜந்தன் நம்மோ எம் பாட்ட இங்கே ஆண்ட ஜாமி வாரிசுகள் மாடு ஆக்குது பிள்ளைக்கு பால் இல்லாமல் என்ன இல்லாமல் கொஸ்டினில் கரெக்டாக இருக்கணும் நம்ம கிழவே கிடமாடு வாங்கி வாராரு பால் மாடு அப்ப தலையீத்து கண்டு போட்டுச்சுன்னா நான் கருப்பேன்னு ஓம்பேர் வச்சு நான் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு ஓவனுக்கு நேர்ந்துகிட்டாரு மாடு கண்டு ஓட ஒல்லா காரி கன்றுடா அதுக்கு கருப்பேனும் பெரு வச்சு பாலு குடிச்ச நேரத்தில் அந்த கன்று பயங்கரம் அவளையாட மாலை மறுக்குது மனிச்சான் கேக்குது அப்ப கிளவே ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு கருப்பை மாட்ட தாண்டுது நம்ம கிளவே வளர்த்த மாடும் வளது கும்பாக்கியது இடுப்ப முறுக்குது எங்க கருப்பை மாடு இடது கும்பாக்கியது அப்ப புடியாரனெல்லாம் மட்டம் போடுறேன் அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது சொன்னானா ஆத்தா அடி ஆத்தா இந்த கருப்பை மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயம் புலம் திணிக்குதுடா அப்ப மருதங்குடி கம்மாயிலே கொக்குக மீன் பிறக்குது அப்ப மருதுடைய ஐயனாரு சொன்ன சொல்லுமா ராம அந்த குளத்தை காக்க வந்த சாமி என் எந்த குதிரையில போகிற களத்துல சுக்கு களத்தை மண்டி ஓட்டுக்கு என்னப்பா இளங்குடி கட்டி விட வந்தியா யாருக்கு ஏன் அதையும் உதறிட்டு வெறுங்கயத்த போட பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ண மாட்டு கொட்டத்துக்கும் உங்களுக்கு அருள் பிடிச்சி உந்துருச்சுங்க என்ன சாமி எப்படி விட்டு விட்டு டேஞ்சர் மாதிரி சத்தியே இருக்கு உடுக்கு அம்மா அதுக்கு பேர் உடுக்குதானே தானே சோடாப்பு சோடாப்பு பணியாரத்துக்கு தேவை சோடா உப்பு உப்பு போட்டு சோறு தந்தேன் பார்த்தேன் உப்பு போடாம திங்கிறதுக்கு யாரும் பத்தியமா இருக்கிறாங்க ஹலோ கொஞ்சம் ஊம்பூர் ஏத்துப்பா கொஞ்சம் ஊம்பரு ஊப்பரு ஊப்பரா சரி நான் நீ இப்ப போறோம் கழுதைக்கு நாலு காலு இல்ல நான் பார்த்த கழுதைக்கு அஞ்சு கால் எதை சொல்ற நடுவில் ஒரு கால் இருந்துச்சு பிரேக் ஸ்டாண்ட் பிரேக் ஸ்டாண்டா நான் கூட காலாக்கும் நினைச்சேன் லைட்டும் போட்டால் விளக்கறியலை விளக்க போட்டா லைட் எப்படி ஏறியும் லைட்டை போட்டா லைட் விளக்க ஓலை ஓலையில கூரை விடு ஓடாம சிம் லேடா கூரை விடு ஓடுவாங்க சொல்றது மட்டும் கேளுவா ஓலையில கிளவியோட சேலை அங்கதான் காய போடுவா கிளவி சூடத்தை பொறுதட்டா கொடாங்கி சூடத்தை பொறுதவாரு சூடான் நிறம் சத்தியம் மாவில் ஆமாப்பா எப்பளவு ஆச்சரியம் சரியா சொன்ன

இப்போ எல்லாம் கிடையாது இப்போ காலையிலையும் சோறாக்குறாங்க மாலையிலையும் சோறாக்கிறாங்க அதுவாசி நீச்ச தண்ணி இல்லை முன்னாடி நைட்டு சோறாக்கி ஊற்றி வச்சாக்க காலையில் நீச்சத்தண்ணி இருக்கும் வாங்கி இப்போ எல்லாம் கிடையாது சுட சுட சோறாக்கி சாப்பிட்றாங்க ஆட்டம் குட்டியை மேய்க்க போகிறாரு கிளம அதுவா கேட்டேன் கேட்டேன் இருட்டடையுது நம்ம கிழவே ஆட்ட பத்தி மந்தைக்கு ஆடு வரா மந்தையில வந்ததுமே சென்னையாருச்சா இல்ல ஆடு மேஞ்ச இடத்துல ஆயிடுச்சா ஏற்கனவே ஏற்கனவே அப்ப குட்டி ஓடுது பதிமூணு குட்டிய கிழவேன்னு தூக்க முடியல

அந்த அளவுக்கு சாமி விபூதி போட்டிருக்காரு கருப்பு நினைச்சா என்ன நினைச்சு பதிமூணு ஊட்டி போட்டு எத்தனை லிட்டர் பால் வார் திருப்பி வந்து அண்டாண்டா வச்சிருக்காங்க நிறைஞ்சு விழுந்து அப்பயா குட்டி போட்டு பால் குடிக்கும் போது ஆடு நிரசனையா இருக்கு

ஆடா கிளவியா சந்தேகமா இருக்காடு கிளவி பிள்ளை வைப்பாளா முதல்ல ஆடுக்கு ஆறு மாசம் கிளவிக்கு பத்து மாசம் கிளவி மூணு மாசம் முழுகாம இருந்தவ பிள்ளை பிள்ள தூக்குறா பிள்ளை பன்னெண்டு படிக்கிறேன்

என்னடா ஆடு மேய போனது சென்னையாச்சுண்டா இப்ப கிழவி தொண்ணூத்தி ஏழு இல்ல பிள்ளை பத்தாண்ட இப்ப கிழவி முழுகாம இருக்கேன்றைய கிழவன கிழவி டொங்காசு போட்டாலா சரி கிழவிக்கு கற்ப பை இருக்கும் கிழவி என்ன பை வச்சிருந்தேன் கட்டப்பை பை வச்சிருந்தேன் கட்ட பையில சாமியான் தானே வாங்கிட்டு வர முடியும் பிள்ளைங்கிட்டு வர்றது கட்ட பையில அங்கேதான் அப்ப விதி விளையாடுது நல்லா விதி விளையாடுச்சு மறுபடியும் கிளம்பணும் கிளவியும் வீட்டில் படுத்து கிடக்காங்க அதை எப்படி சும்மா படுத்துருப்பாங்க ரெண்டு பேரும் சென்னை ஆ அடுத்து என்னன்னு வா ஹ ஆடு சென்னையாக இருக்கு குளந்து போச்சு நீ மைக்கை ஆஃப் பண்ணுறியா இல்லை மைக்கை தூக்கி அங்கே எரியவா அதான்ப்பா ஐயா உங்களுக்கு ஒரு கும்புடு உங்க சாமானுக்கு ஒரு கும்புடு இன்னும் சொல்லல வை நான் குறி பார்க்கலாயே நான் சொல்லல ஏய் சொன்ன நேத்தேனே ஏய் கெலவிக்கின் கங்காரு வரக்குது கங்கார் இங்க எந்த கங்காரா இருக்கு குரங்கு வந்துட்டாலும் சொன்னாலும் அழகர் மலை இல்லை புடிச்சிருக்கலாம் கங்கார் வந்தா டொங்காசு போட்டுச்சு கிளை வந்தானா டொங்காசு போட்டியா கிளவி முழுகா எத்தனை விட இருந்தா முழுகாம இருப்பா ஏழை ஏ ஒரு அளவு இல்லையா நாங்க காசை வாங்க எத்தனை ஊம் போடுறது கோயிலுக்கும் போறாக பிள்ளைய தூக்கி அப்பாடா ஆட இன்னும் காலம் போட்டு மாடு செனையாக இருக்குது குளர்ந்து போச்சு பூரா எப்படி எல்லாமே ஆடு செனியாகுது கிழவி செணி ஆகுதா கிழவி செனையாக மாடும் செனியாயிருச்சு நாய் இருந்து கோயிலுக்கு போகும் போது பூசாரி வல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளை வத்து முப்பது செல்லல் அப்புறம் அங்க யார் மணி ஆட்டினது அஞ்சி ஆறிட்டாரு அப்ப போய் கையெடுத்து கும்பிடும் போது கிளவி வாந்தி எடுக்கிற கோயில சாக்கடை கூட வந்திருக்கும் கையெடுத்து கும்பிட்டதுக்கே வாந்தி எடுக்கிறா கூட இங்க ஒரு அளவு இல்லையா ரெட்ட புள்ள பத்து தூக்கு ஏ ஏதாவது என்ன உள்ள இருக்கான்னு பார்த்தேன் ஐயா காவல்துறை இருக்காரா நாய <laughs> <laughs> நான் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம் கிளவி கிழவி நாடு மாடு எல்லாம் தனியாகிச்சு நாய் இதே இன்னும் தனியாகலை நாய் தனியாச்சின்ட்டுவேன் தொண்ணூறு கிலோவில் நாய் குட்டி ஓடிச்சிட்டுவேன் எண்பத்தி மூணு நாய் குட்டி ஓடிச்சுட்டு பால் கறந்து மிச்சம் ஒரு ஐம்பத்தாறு லிட்டரு மதுரைக்கு ஏற்றிட்டான்னு கூட சொல்லுவேன் இதுக்கெல்லாம் நானும் ஊம் போடணும் கிளவியும் மிளகாத்தூள் அரைக்க போ அரைக்கிற நேரத்துல அரைக்கிற ஒம்போல மாசம் ஆயிட்டா ஆ அது இல்ல அழுகுறா மிளகாத்தூளுக்கு கண் பறந்துருக்கும் கண்ணு கலங்க அப்போ அப்ப கிழவே மிளகாத்தூள் அரைக்கேன் போது இங்கே அரைக்கிறேன் அப்படி சொல்லு அப்புறம் கண்ணு கலங்க அந்த நேரத்துல கலங்கத்தானே செய்ய அரை அரைப்ப வீட்டு வரும்போது பத்துப்படி அரிசிய போட்டு சோறு காய்ச்சலாக படிச்சு பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு சோறு பத்தாம நம்ம கிலவையும் கோமண தவுக்குறேன் என் சோறு இருக்கு ஏன்னு கேட்கணும் ஏன் கோத்துக்குள்ளோடு காசு வச்சிருக்கேன் அப்ப கிளவி வருதுன்னு கிருகிறன்னு திருப்பி முழுவா மறந்துருப்பா உடம்பு சரியில்லை அல்சர் அல்சர்னா டாக்டர் ஓம் பொங்க வைக்க போகும் போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் ஆ என்ன ஊர் என்ன ஊர் கோவால்பட்டி கோவால்பட்டியா அப்ப கிளம்பேன் கோவால்பட்டி அங்குட்டு பத்து பாஞ்சு கிலோமீட்டருன்னு சொன்னாங்களே நத்த கிளத்தில் இருந்து தம்பி பேச்சை விடு சரி அடித்து விடு அடிச்சு விடு அடித்து விடு சம்பளம் வேணுமா நம்ம வேடு வேண்டு வேணும் நத்தை முக்கால் கிலோமீட்டர் கோபால்பட்டி

கடல் தண்ணியில மாடு மிதக்குது ஊம் திருப்பி வந்துட்டாரு நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மாடு வழி மாறி போயிருச்சடா உத்தரவசம் திருப்பி வாராரு அவை ரெட்டா போன முனியாண்டிய காணா முன்னு தேர்றாரு எங்க அந்த முனியாண்டி சாமி சாமியா அப்ப நம்ம சாமி இங்க இருக்குன்னு கிளவி தலைய விரிச்சு போட்டு ஆடும் போது சாமிய பாக்குறாங்க அது ஆளா புலா கல்லு அந்த காலத்துல என்ன நோத்தா விட்ட ஆளா புலாக்கு ஆளா புலாக்கு ஆளுக்கு புலக்குறாங்க ஆளா ஆளு ஆளுக்கு பழந்தாலும் சரி இல்லை பழக்கினாலும் சரி அண்ணமுனி பின்தொடர்ந்துட்டேன் ஆமா பக்கம் மேலே சாமிகளை கூட்டி பக்கம் மேலே அடிப்பாங்களா அடிப்பாங்க ஐயா நான் கேட்டு வந்தது எங்கள் வீட்டில் ஒருத்தர் பேய் ஐயா அந்த பேயை விரட்டுறதுக்கு தேவந்த இந்த இலங்கைக்கு போன மாடு திரும்பிடுச்சா இல்லை கடலுக்குள்ளையே தெரிஞ்சிருச்சா இருந்து வந்தது திருப்பி உத்தரவசம் இங்கே போச்சே அந்த மாடு பிள்ளைன்னா இல்லை நடந்து வந்துச்சா போச்சு அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு போயிருக்கும் போயிருக்கும் இன்னொரு பத்து நிமிஷம் சின்ன புள்ள நட நடந்து நட நடந்து நட நடந்து நட நடந்து சிங்காரமா ஓடி வாத்தா ஒரு சின்ன புள்ள தல சாம்பிராணி சாம்ப라ணி ஓட்ட கொண்டு வந்தியாடா இது பேய் மாதிரி தெரியல ஏடா ரொம்ப ஈரவத்த இருக்கா நீ சாம்ப라ணி ஓட்டுடுங்க தம்பி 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 நீங்க வந்து மண்டி ஓடுதா தம்பி நீங்க இங்க வாங்க உங்க காலி தான இங்கே ஆகாது இந்த மை கஸ்டமர் வாங்க மேடம்